அனைவருக்கும் வணக்கம். 2025 புத்தாண்டு பலன் துலாம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 2025 உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுடைய துன்பங்கள் விலகி துள்ளி குதிக்க போகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி என அனைத்து பயிற்சிகளுமே சாதகமாக அமைவதால் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அடியோடு மாற்றப்போகக்கூடியதாகவும் இருக்குது. என்னென்ன நல்ல பலன்கள் புத்தாண்டு உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்குது, எந்த விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வரக்கூடிய அனைத்து பயிற்சிகளுமே துலாமிற்கு அமோகமாக இருக்குது. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்வதால், பாக்கியஸ்தானத்துடைய பார்வை லக்னத்தில் மேல் விழுவதால் அனைத்து சுப காரியங்களும் நடக்கும், அனைத்து பிரச்சனைகளும் தீரும், குடும்பத்திற்குள் அன்பு பெருகும், ஆனந்த கண்ணீர் வரும் அளவுக்கு அனைத்துமே நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கு. வீடு வாகன யோகம் ஏற்படலாம். துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். அலுவலகம் என அனைத்திலுமே அனுகூலம் உண்டாகலாம். மீடியா துறையில் இருப்பவர்களுக்கு உண்மையானவே திறமைகளை வெளிப்படுவதற்கான வாய்ப்பு வெகு நாட்களுக்கு பிறகு அமையும். இதனை நீங்கள் புத்திசாலித்தனமாக செயல்படுத்த வேண்டியது நல்லது. புதனின் நட்சத்திரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது வெளிநாடு தொடர்பு, அதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வருமானம், உத்தியோகம், வேலை வாய்ப்பு என அனைத்துமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. வேலை இல்லாமல் இருந்து வந்தவர்களுக்கு சூப்பரான வேலை அமையும். 3, 6, 10க்குரிய இடங்கள்ல சனி இருக்கும்போது அந்த ராசிகளை யாருமே அடித்து கொள்ள முடியாது. இந்த நாட்களில் உங்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல சனி அமர்வதால தில்லாக அனைத்து விஷயங்களையும் நீங்கள் எதிர்கொள்வீங்க. பணத்திற்கு பஞ்சம் இருக்காது. கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகக்கூடிய ஒரு காலம் மாறக்கூடியதாக இருக்கு. அதே கடனை உங்கள் வளரக்கூடிய கடனாக கூட அமையலாம். குடும்பத்தில் விட்டு கொடுத்து போவது ரொம்பவே நல்லது. வெளிநாட்டு யோகம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. 5ஆம் இடத்துல ராகு அமர்வதால நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் காத்திருக்கு. சமுதாயத்தில் உள்ள பெரிய இடங்கள்ல எல்லாமே நீங்கள் அலங்கரிப்பீங்க. சனி 6ஆம் இடத்துல இருக்காரு. குருவின் வீட்டுக்கு போவதால் பசு மடங்கள் அமைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மருத்துவ படிப்புக்கான சீட்டுகள் கிடைக்கும். சித்தா மருத்துவம் கைகூடி வரும். மே மாதத்திற்கு பிறகு ஒவ்வாமை போன்ற விஷயங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. 2.5 ஆண்டுகளுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படாது. அருமையான ஆண்டாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மட்டும் இல்லாமல் பரிகாரமாக நீங்கள் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்து வரக்கூடிய அனைத்துமே சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய அற்புதமான ஒரு காலகட்டமாக இந்த 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது.
துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த 2025 காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அனைத்து விதத்திலும் உங்களுக்கு சிறப்பானதாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் நீங்கள் விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. வியாபாரிகளே, உங்களுக்கு பின்னால் தொழில் தொடங்கியவர்கள் கூட உங்களுக்கு இந்த ஆண்டு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக முன்னேற்றம் அடைவீங்க. வட்டிக்கு வாங்கிய கடனை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டம் தீரக்கூடியதாக இருக்குது. வார தொடக்கம் உங்களுக்கு மிகப்பெரிய முயற்சிகள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. ராசிக்கு 6ஆம் இடத்துல ராகு அமர்வதால் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வாங்க. அது மட்டும் இல்லாமல் தடைப்பட்ட கல்யாணம் நல்ல விதத்தில் முடியும். வராது என்கின்ற பணம் கைக்கு வந்து சேரும். கேது உங்களுடைய ராசியை விட்டு விலகுவதால் நோய்கள் விலகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. சனி பகவான் 5ஆம் வீட்டில் தொடர்வதால் பிள்ளைகள் உங்களை புரிந்து கொள்ளாமல் பேசுவாங்க. உயர்கல்வி உத்தியோகத்தின் பொருட்டு பிள்ளைகளின் உங்களை பிரிவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. தாய்மாமன் வகையில் செலவுகள் இருக்கும். சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வந்து நீங்கும். குலதெய்வ கோவிலுக்கு மறக்காமல் சென்று வாருங்கள். வியாபாரிகளுக்கு தொழிலை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. முறையாக திட்டமிட்டு செயல்படுத்துவது நல்லது. ஜனவரி, ஜூன், ஜூலை மாதங்களில் எல்லாமே உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் புது ஒப்பந்தம் கையெழுத்தாகும். வேலையாட்களின் தொந்தரவு குறையும். வாடிக்கையாளர்களை கவர புது புது சலுகைகளை நீங்கள் அறிவிப்பீங்க. வாகனம் வாங்கக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே சிறப்பானதாக அமையக்கூடிய ஒரு காலம் காத்திருக்கு. வரக்கூடிய இந்த புத்தாண்டு 2025 மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. எடுத்த காரியங்கள் அனைத்துமே வெற்றியில முடியும். அஷ்டமஸ்தானத்தில் ராகு, 5ல் சனி, ராகு 6ல் அமைஞ்சிருப்பதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். கடந்த காலங்களில் பட்ட துன்பங்கள் நீங்கி உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படும். குடும்பத்தில் புது மகிழ்ச்சி பிறக்கும். சுப காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பழைய கடன்கள் அடைக்கப்பட்டு பூர்வீக சொத்துக்களில் இருந்த வம்பு வழக்குகள் நீரும். தொலைதூர பயணங்கள் ஏற்படும். பட்ட பதவிகள் தேடி வரும். சுப காரியங்கள் முன்னின்று நடத்துவீங்க. உறவினர்கள் ஆச்சரியப்படும் விதத்தில் குடியிருக்கும் வீட்டிற்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவீங்க. தொழில் மற்றும் பணி என்ற வகையில் குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் மீண்டும் குடும்பத்தோடு இணைவாங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் சம்பந்தப்பட்ட கல்வி மற்றும் திருமண விஷயங்களை நீங்கள் திட்டமிட்டு நடத்துவீங்க. புதிய நண்பர்களுடைய தொடர்பின் மூலம் பல நல்ல விஷயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீங்க.
பொருளாதார ரீதியாக கடந்த காலங்களில் இருந்த தடைகள் அகன்று நல்ல ஒரு புதிய தனவரவு ஏற்படும். புதிய வண்டி வாகனம், வீடு, மனை வாங்கக்கூடிய ஒரு யோகம் ஏற்படலாம். உங்களுடைய மனதில் தெளிவு பிறக்கக்கூடியதாக இருக்கு. பெண்மணிகள் கையில் பணப்புழக்கம் அதிகரிக்கும். குடும்ப காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழில்துறையில் தங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான நல்ல ஒரு சூழல் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பழைய கடன்கள் அனைத்துமே தீர்ப்பீங்க. புதிய இடத்துல தொழிலை மாற்றியமைத்து நடத்துவீங்க. வாடிக்கையாளர்களின் ஆதரவு பல மடங்கு உங்களுக்கு பெருகும். உத்தியோகர்கள் புதிய உழைப்பின் மூலம் நிர்வாகத்தின் மதிப்பு மரியாதையை பெறுவாங்க. அலுவலக ரீதியாக தொலைதூர பயணங்களை நீங்கள் மேற்கொள்வீங்க. சக ஊழியர்களிடம் அனைத்து விஷயங்களுமே நீங்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடாது. கலைஞர்கள் தொழிலுக்கு உங்களுக்கு ரீதியாக புறக்கணித்தவர்களே இப்பொழுது அழைத்து நல்ல ஒரு வாய்ப்புகளை தருவாங்க. சக கலைஞர்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. புதிய வாய்ப்புகள் காத்திருக்கு. தொழில் ரீதியாக உங்களுடைய திறமைகளை வெளிக்காட்ட ஒரு நல்ல காலமாக அமைஞ்சிருக்கு. நிதித்துறை, கட்டுமான பொருள், ரியல் எஸ்டேட் ஆகிய துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பெற்றோர் சொல்படி நடப்பீங்க. உடற்பயிற்சி, யோகா ஆகிய பயிற்சிகளில் ஆர்வம் கொள்ளக்கூடியதாக இருக்குது. மருத்துவம், இன்ஜினியரிங் படிப்பு மாணவர்களுக்கு படிப்பில் சிறப்பு பெறுவாங்க. படித்து முடித்தவர்களுக்கு உடனடியாக பணி கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் புற்று கோவிலுக்கு பால் வாங்கி கொடுத்து அபிஷேகம் செய்வது நல்லது. மாதம் ஒரு முறை அவரவர் ஜென்ம நட்சத்திரத்தன்று அன்னதானத்தை செய்வது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லலாம். இல்லாதவர்களுக்கு தானம் செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக இந்த 2025 உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக துலாம் ராசியில் பிறந்தவர்கள் உங்களுக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அத்தியாயத்தை தொடங்குவதாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். வருட தொடக்கம் முதல் வருடம் முடிய இந்த ராசிக்கு உங்களுக்கு 6ஆம் இடத்துல ராகு அமர்ந்திருப்பதாக பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ராசிக்கு 11வது வீட்டில் இந்த புத்தாண்டு பிறப்பதால அதிரடி மாற்றங்கள் உண்டாகும். முடங்கி கிடந்த நீங்கள் முழு மூச்சுடன் பாராட்டப்பட்டு முன்னேறுவீங்க. அடிப்படை வசதிகள் பெருகக்கூடியதாக இருக்கு. எதிர்பாராத பண வரவு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு காத்திருக்கு. இழுபறியாக இருந்த வேலைகள் அனைத்துமே கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான ஒரு சூழல் உருவாகலாம். அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு நிற்பதால் வரவேண்டிய பணம் கைக்கு வந்து சேரும். கலைஞர்கள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பிள்ளைகளால் சமுதாயத்தில் மதிக்கப்படுவீங்க அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.